வணக்கம்.
இன்னைக்கு எலுமிச்சங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: எலுமிச்சங்காய் ஒரு கிலோ வாங்கி வச்சிருக்கேங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எலுமிச்சம்பழத்தை நல்லபடியா தண்ணியில ரெண்டு தடவை கழுவி ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சிக்கலாங்க. எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவி ட்ரை காட்டன் துணியில ஈரமே இல்லாம தொடச்சி வச்சாச்சு. இதை வந்து ரெண்டு ரெண்டு பீஸா கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நடுப்பகுதியில இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணி இதை வந்து நம்ம நாலா கட் பண்ணிக்கணும். அப்பதான் உள்ள உள்ள எலுமிச்சம்பழ கொட்டையெல்லாம் நம்ம எடுக்க சௌகரியமா இருக்கும். பாருங்க, இந்த எலுமிச்சம்பழ கொட்டையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பழத்தை நாலா கட் பண்ணி இந்த மாதிரி மண் சட்டி இல்லாட்டி பீங்கான் சட்டி இல்லாட்டி கண்ணாடி சட்டியில நீங்க போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொட்டையெல்லாம் இல்லாம இப்ப நான் இந்த மண் சட்டியில போட்டு வைக்கிறேங்க. மண் சட்டி ஈரம் இல்லாம நல்லா சுத்தமா காஞ்சு ட்ரையா இருக்கணும். எலுமிச்சங்காயை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணியாச்சுங்க. நம்ம வீட்டுல செய்யறதுனால நான் இதுல உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டேன். ஒரு கிலோ எலுமிச்சங்காய்க்கு நான் நூத்தி ஐம்பது கிராம் கல்லுப்பு போட போறேங்க. இதை வந்து இது கூட நல்லா சேர்த்திக்கலாம். நல்லா சேர்த்திட்டு குலுக்கி விடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடணும். இப்ப நல்லா எலுமிச்சங்காயை குலுக்கி விட்டாச்சு. இதை வந்து நம்ம வெயில்ல காலையில ஒரு பத்து மணிக்கு வச்சுட்டு ஒரு நாலு மணிக்கு எடுத்துடலாங்க. இதே மாதிரி ஒரு மூணு நாள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு எலுமிச்சங்காயில தாளிக்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்திக்கலாம். இது வந்து நான் இப்ப வந்து கொஞ்சம் லேசான காட்டன் துணியை வச்சுதாங்க மூடி வெயில வைக்க போறேன். அப்பதான் இதுக்குள்ள தூசியெல்லாம் விழுகாம இருக்கும். இப்ப இந்த மாதிரி ஒரு லேசான ரொம்ப லேசான காட்டன் துணி தாங்க வச்சுக்கணும். அப்பதான் சூரிய ஒளி இதுல நல்லா படும், ஊறுகாய் நம்மளுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு கயிறு கட்டி மொட்டை மாடியில வச்சிடலாம். ஒரு பத்து மணிக்கு வச்சுட்டு நீங்க நாலு மணிக்கு எடுத்துட்டா சரியா இருக்கும். இந்த மாதிரி மூணு நாள் நம்ம வச்சு எடுத்துட்டு செய்யலாம். நீங்க மறாவது நாள் நம்ம வைக்கும் போது ஒரு தடவை காட்டன் கிளாத்தை நல்லா பிரிச்சுட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கணும். இப்ப எலுமிச்சங்காய் உப்பு போட்டு ரெண்டு நாள் பக்கம் நம்ம வெயில வச்சு நல்லா குலுக்கி விட்டாச்சுங்க. பாருங்க, இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப மூணாவது நாள் ஆச்சுங்க. ரெண்டு நாள் நான் வச்சு எடுத்ததை வீடியோ எடுக்க முடியல. இப்ப மூணாவது நாள் நம்ம மிளகாய் தூள் எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுறலாம். இப்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். இப்ப வெயில் காலம்னால கொஞ்சம் குறைவா நம்ம வீட்டுல செய்யறதுனால காரம் கம்மியா சேர்த்திக்கலாம். இது கூட கொஞ்சமா மஞ்சள் தூள் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மரக்கரண்டியை எடுத்துக்கோங்க, கையெல்லாம் உள்ள போடக்கூடாது. இப்ப மிளகாய் தூள் சேர்ந்து நல்லா கிளறி விட்டுட்டுங்க. நீங்க எந்த கரண்டினாலும் பரவாயில்லைங்க, ஈரம் இல்லாம பார்த்து கிளறி விட்டுக்கணும். இப்ப மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு மணி நேரம் பக்கம் ஆச்சுங்க. நீங்க வந்து காலையில கலந்து விட்டுட்டு மத்தியானம் இல்லாட்டி சாயந்தரம் கூட நீங்க தாளிச்சு விட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுட்டேங்க. இப்ப தாளிச்சு விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நூத்தி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தய பொடி நல்லா வெறும் கடாயில வறுத்து பொடி செய்து வச்சிருக்கேங்க. அரை டீஸ்பூன் பக்கம் பெருங்காயத்தூள். இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு, ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. நம்ம கடாயை இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் பெருங்காயத்தூள் வெந்தயத்தூள் சேர்த்துக்கணும். இப்ப இது கூட பெருங்காயத்தூள் வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப இந்த தாளிதத்தை ஊறுகாயில சேர்த்திக்கலாம். இப்ப எலுமிச்சங்காய் ஊறுகாய் கூட தாளிதம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுட்டேங்க. இது ரெண்டு நாள் பக்கம் இந்த உப்பு புளிப்பு காரத்து கூட தாளிதத்து கூட ஊறும் போது நம்மளுக்கு சுவை கூடுதலா இருக்குங்க. இப்ப கண்ணாடி பாட்டில்ல போட்டுக்கலாம். இது வந்து நம்ம மூடி போட்டு வைக்காமங்க ஒரு காட்டன் துணியை நல்லா கட்டி வச்சுக்கிட்டா லேசான காட்டன் துணியில காத்தோட்டமா இருக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமா கெட்டு போகாது. ரெண்டு மாசம் பக்கம் நல்லா கெடாம சூப்பரா இருக்கும் ஊறுகாய். அப்பப்ப இடையில நீங்க வெயில் கிடைக்கும் போது ஒரு அரை மணி நேரம் பக்கம் நீங்க வெயில்ல வச்சுக்கிட்டாலும் இன்னும் ரொம்ப நாளைக்கு வருங்க. ஒரு மூணு மாசம் பக்கம் கூட நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறத நீங்க மூடி போட்டு வச்சுக்கிட்டா உங்களுக்கு நாலஞ்சு மாசம் பக்கம் கெடாம இருக்கும். எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க எண்ணெய். அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெடாம இருக்கும். இப்ப சூப்பரா சுவையான எலுமிச்சங்காய் ஊறுகாய் நம்ம செய்துட்டோங்க. இதே முறையில நீங்க வீட்டுல செய்து பாருங்க.